எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க TNagar இல் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த இந்த மாலையை சார்ந்த வெற்றிகரமாக இந்த சீரீஸை பார்த்த அனைவருக்கும் முதல்ல என் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா கண்டினியூஸாக பார்க்குறது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் தான். பட் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தனால எல்லாரும் பார்த்துருக்கீங்கன்னு இப்போ நான் உள்ளே வரப்போ வந்து எல்லாரும் சொன்னாங்க. அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இங்கே ஜி ஃபைவ் உடன் இணைந்து எங்களுடைய வெப் சீரிஸ் தலைமைச் செயலகம், இந்த தலைமைச் செயலகம் ஆரம்பித்ததுலேருந்து இது ஒரு இப்போ கௌஷிக் ரொம்ப சுருக்கமாக பேசுனாரு, ஆனால் இமெயில் மட்டும் பெருசாக அனுப்புவார். எவ்வளோ பெரிய ஜேர்னிங்கிறது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இது உண்மையிலே ஒரு தலைமைச் செயலகத்துக்கு போகிற ஒரு போராட்டம் மாதிரியே தான் இருந்தது. எல்லாம் அது இது என்னென்னமோ அப்படியே போய் வந்துட்டோம். வந்து ஆனால் ஒன்னே ஒன்று, இது கடைசி வரைக்கும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. இந்த கதை, இது எடுக்கப்படுற விதம், அதில் வந்து நன்றி சொல்ல வேண்டியது வசந்த பாலன் டைரக்டர் அவர்களுக்கு தான். அவர் எங்கேயுமே அந்த கதையை எந்த இடத்துலையும், ஆனா இதுல என்னன்னா அவர் சினிமால இருந்து வெப் சீரிஸ்க்கு வந்தனால ஃபர்ஸ்ட் அந்த அந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அவருக்கு அது அப்படியே, அது சில பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா சினிமால வந்து அவர் சங்கர் சார் கூடவே இருக்காரு, சங்கர் சார் எப்படி படம் எடுப்பாரு அந்த மாதிரி அப்படி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் வெப் சீரிஸுக்கு ஒரு வேற வேற ஒரு நேரட்டிவ். இப்ப கூட யாரோ நான் உள்ள வந்தேன்னு கேட்டீங்க கேட்டாங்க, நீங்க நடிச்சீங்க, அதுக்கப்புறம் சீரியல் எடுத்தீங்க, அப்புறம் படம் எடுத்தீங்க, இப்ப web series, it's all the same. ஆனா ஒரு நெரட்டிவ்ங்கிறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். டெலிவிஷனுக்கு வேற ஒரு மீட்டர் இருக்கு, வெப் சீரிஸ்க்கு வேற ஒரு மீட்டர், சினிமாக்கு வேற ஒரு மீட்டர். அது மீட்டர்னு சொல்றது அதோட டைமிங், அதை சொல்ற விதம், அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ற அந்த இமோஷன் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றது வந்து it is a different genre, completely different genre. அது வசந்த பாலன் சார் வந்து ஃபர்ஸ்ட் அப்படியே அவர் இல்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், பட் அதுக்கப்புறம் அது அப்படியே ஒரு மாதிரி அப்படியே செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் I think அவரும் அந்த ஃப்ளோல வந்துட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் அவருக்கு இருந்த எல்லா க்ரூ, கேமராமேன்ல இருந்து, மியூசிக்ல இருந்து, எடிட்டர்ல இருந்து, அவர் கூட ஒர்க் பண்ற அசிஸ்டன்ஸ்ல இருந்து எல்லாரும் ரொம்ப ரொம்ப கடுமையா ஒர்க் பண்ணியிருக்காங்க. So first captain of the ship அப்படின்னு சொன்னா வசந்த பாலன் அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள்.
ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் எப்பவுமே உள்ளே இன்வால்வ் ஆக மாட்டேன். ஒருத்தருக்கு வேலையை கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை அவங்க செய்யணும். நம்ம உள்ள போய் நீ இப்படி பண்ண அப்படி பண்ணுங்கிறது நான் வந்து இது வரைக்கும் சினிமால நான் பண்ணதில்லை. ஃபர்ஸ்ட் போறதுக்குள்ள எல்லாமே பேசிடுவோம். இந்த கதையை ஃபர்ஸ்ட் நான் அவரை மீட் பண்ணி இந்த கதையை நான் சொல்லும் போது அவரு அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தாரு. அப்புறம் அப்படியே யோசனை பண்ணாரு. யோசனை பண்ணி, மேடம் இந்த கதையெல்லாம் எடுத்தா நாங்க ஊர்ல இருக்க முடியாது மேடம் அப்படின்னாரு. சரி, ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு கதையை நீங்க நீங்க பாருங்க அதை எப்படி பண்ணணும்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்ல அதை ரொம்ப பிரமாதமா அவர் வந்து, அப்கோர்ஸ் நீங்க எல்லாரும் பார்த்துட்டீங்க, பட் அது ரொம்ப அழகா அதுக்கப்புறம் அவர் கொண்டு வந்து அமைச்சு கொடுத்துட்டாரு. So thank you Vasanth Balan sir, thank you for everything. அதுக்கப்புறம் இதுல நடித்த அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நாங்க கஷ்டப்பட்டதும் இல்லாம அவங்களையும் கஷ்டப்பட வேண்டியதா இருந்தது. ஏன்னா இவங்களை எல்லாரையும் வந்து ஒரு நாள் மிஸ் பண்ணா கூட அதுக்கப்புறம் ஸ்ரேயா வந்து வேற படத்துக்கு போயிட்டாங்க, பரத் வேற படத்துக்கு போயிட்டாரு, எல்லாருமே வேற வேற. ஆஹ் எனக்கு சினிமால இருக்கிறதுனால அந்த கஷ்டம் எனக்கு புரியுது. பட் என்ன பண்றது, all of us were helpless. But எல்லாமே அதை கொண்டு வந்து அது கரெக்டா அமைச்சு கொடுத்துட்டோம். And thank you very much everybody, Santhanam, everyone, Kavitha, எல்லாரும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இங்க கிஷோர் எல்லாம் இல்லை, பட் அவரெல்லாம் கிஷோருக்கு என்னன்னா மேனேஜர் கிடையாது, ஒன்றும் கிடையாது, யாருமே கிடையாது. அவர் எப்போ ஃபோன் எடுக்கிறாரோ அன்னைக்கு தான் நாங்கள் ஷூட்டிங் வைக்க முடியும். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு இப்படி ஒரு நடிகரை நம்ம பார்க்கவே முடியாது. நான்லாம் சினிமால நிறைய பேரை பார்த்துட்டேன், ஆனா அவ்வளோ ஒரு டெடிக்கேஷன். ஆனா பிடிக்கிறது தான் கஷ்டம். அதுக்கு நான் வந்து பூஜாவையும் கிருஷ்ணாவுக்கும் அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டேன். அவங்க விடவே இல்லை. நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் கிஷோரை வந்து எப்படியாவது பிடிச்சி நாங்கள் கொண்டு வந்துடுவோம் ஷூட்டிங்க்குன்னு அவங்க இதெல்லாம். பட் ஆஃப்கோர்ஸ் இதெல்லாம் பிஹைண்ட் the சீன்ஸா இருந்தாலும் எல்லாருடைய உழைப்பு மட்டும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அண்ட் இங்க இருக்கிற அனைவருக்கும் இந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எஸ்பெஷலி டு ஜி. பாவம் அவங்க இந்த மாசம் வெளியே வரலாமா அப்படின்னு நினைக்க போகும்போது சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கும், இல்ல முடியாது. அதுக்கப்புறம் இன்னும் இந்த மாசம் வரலாமா, இல்ல அதுக்கு வேற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதெல்லாம் மீறி இது எல்லாம் கொண்டு போய் சேர்றதுக்குள்ள கரெக்டா இருந்தது. ஆனா இதுல முக்கியமான வந்து சுப்ரீம் ஸ்டார் தான். ஆஸ் யூஷுவல் நாட்டாமை இல்லாம எதுவுமே நடக்காது இங்க. அவரை வந்து நம்ம நாங்க நினைக்கிறோம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம், ஏன்னா நானும் வேற எங்கேயோ போயிட்டேன். அவர் சொன்னாரு, நீ எந்த டென்ஷனும் எடுக்காத, நான் பாத்துக்கிறேன். எல்லாத்துக்கும் அவர் அப்படிதான் சொல்லுவாரு. ஆனா அவர் இறங்கி அதுக்கப்புறம் அவர் வந்து ஃபுல் ஸ்பீட் அது இதுக்கு வந்து ஒரு ஒரு கிளாரிட்டி வந்து கொண்டு வந்து அவர் கண்டினியூஸா இதுல டே அண்ட் நைட் our shooting இருக்கும், அவர் வந்து டப்பிங் இருக்கும், அவருடைய அரசியல்ல நிறைய விஷயங்கள் இருக்கும். இருந்தா கூட அந்த நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் உட்கார்ந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நீ தூங்கு அப்படிம்பாரு. அதே மாதிரி தான் அவர் பிரச்சாரத்திலயும் அப்படிதான் பண்ணாரு. நாங்க நைட்டு வந்து எல்லாமே டிஸ்கஷன் எல்லாம் முடிஞ்சு இன்னும் டிஸ்கஷன் இருக்கும்போது நீ போய் கொஞ்ச நேரம் தூங்கு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி என்னை அனுப்பிடுவாரு. அனுப்பிச்சு அதுக்கப்புறம் அவர் வந்து நாலு மணிக்கு வந்து தூங்கி திருப்பி ஏழு மணிக்கு எஞ்சி பிரச்சாரம் போயிடும். அந்த மாதிரி. ஸோ அவருக்கு வந்து நான் நன்றி சொல்ல நான் நன்றி சொன்னா அது நல்லா இருக்காது. But I have to tell, அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து ஒரு கிளாரிட்டி. அது நிறைய படங்கள் எடுத்துட்டாரு, நிறைய விஷயங்கள் பார்த்துட்டாரு லைஃப்ல. ஆனா வெப் சீரிஸ் வந்து அவருக்கே சேலஞ்சிங்கா இருந்தது. என்னடா இது இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு. கஷ்டம்லாம் கிடையாது, பட் அது ஒரு எட்டு சீரி எட்டு எபிசோட்ஸ்ங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு படங்கிற ஒரு கான்செப்ட் ஆயிடுது. ஸோ இருந்தாலும் ஆஹ் இதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு உறுதுணையா இருந்த அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதில் யாராவது பேர் விட்டிருந்தா தயவு செஞ்சு மன்னிக்கவும். But thank you so much and I'm so happy. எல்லாரும் இதை பார்த்து ரசிச்சிருக்கீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் ட்வீட் பண்ணியிருக்கிறதும் நான் பார்த்தேன், ஆஹ் இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குன்னு. I'm so happy. இது வந்து எங்களுடைய web series, first web series ரடானுக்கு. First original original O T T கண்டென்ட்னா நாங்கள் தான் பண்ணோம். அப்போ சிறகுகள்ங்கிற ஒரு படம் சன் டிவிக்கு பண்ணியிருந்தோம். பட் இன்னைக்கு வெப் சீரிஸ்ங்கிறது இதுதான் first. And thank you so much for keeping the Radaan banner going. ரடான்ல பணி செய்த அத்தனை பேருக்கும், நைட் அண்ட் டே கூட பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்ச அனைவருக்கும் நன்றி. Especially Pooja and Krishna. Thank you Pooja. இன்னைக்கு தான் மாஸ்கை கழட்டி எல்லாரும் பார்த்துருக்காங்க. ஸோ அதுக்காக எல்லாரும் ஒரு பெரிய கைத்தட்டல். So thank you, thank you everybody, thank you for வாட்சிங். அண்ட் நீங்க உங்களுடைய பாசிட்டிவ் ரிவ்யூஸும் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் கண்டிப்பாக this will be another milestone for Radaan. Thank you so much.